Friends, welcome back to our yummy recipes. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான சுவையான அருமையான ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து புளிச்சக்கீரை பச்சடி, அதே மாதிரி புளிச்சக்கீரை சட்னின்னு சொல்லுவாங்க. சூடான சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது அதில் வந்து நம்ம வாயில் போடும்போது ஒரு வாய் போடும்போது பச்சை மிளகாய், அதே மாதிரி சின்ன பூண்டு, ஒரு வெங்காயம் நம்ம வாய்க்குள்ளே போகும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து திரும்பி திரும்பி சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு tasty ஆக இருக்கும். முதல்ல வந்து ரெண்டு கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை எடுத்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு வாரத்துலேயே இந்த ரெசிபி முடிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ரொம்ப நாள் தாங்கணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி சாப்பாடு வேண்டாங்கிறவங்களும் ஒரு வாய்க்கு ரெண்டு வாய் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி tasty ஆக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இந்த ரெசிபி ஸ்கிப் பண்ணாதுங்க, தயவு செஞ்சு கம்ப்ளீட்டாக பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நல்லா tasty ஆன ரெசிபி. இதில் வந்து ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் பொடி பண்ணிக்கணும். பாருங்கள், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வரமிளகாய் வந்து அந்த கடுகு க அது கூட போட்டு நல்லா ஃப்ரை பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதில் வந்து பாருங்கள், தண்ணி இல்லை. ஸோ அப்படியே இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தண்ணியை எடுத்து வச்சு இந்த மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அரைக்கணும். அரைக்கும்போது சின்ன துண்டு பூண்டு, புளி, அதே மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க பேஸ்ட்டாக. இந்த பாருங்கள் அந்த பேஸ்ட் எப்படி இருக்குன்னு. தண்ணியே தேவையில்லை. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வரமிளகாய், அதே மாதிரி கடுகு, அதே மாதிரி கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது சூடான சாப்பாடுக்கு, அதே மாதிரி தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணால் சாப்பிடலாம். அதே மாதிரி அதே கடாயில் கொஞ்சம் கடுகு, அதே மாதிரி கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், அதே மாதிரி நீங்கள் வேணும்னா கடல் பருப்பும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நல்லா வா ஃப்ரை ஆகணும், ரொம்ப கருகி விடாதுங்க. இது கூடவே இடித்த பூண்டு வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து இந்த சட்னிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இடித்த பூண்டு. அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காயத்தூள். பாருங்கள், இங்கே ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் இருக்குது, அதையும் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு வரமிளகாவும் கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துனிங்கன்னா இதுக்கு வந்து நம்ம சாப்பாடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு, அதே மாதிரி நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பேஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க, புளிச்சக்கீரையோட பேஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, எண்ணெய் வந்து அதை அந்த பேஸ்ட்டுக்கு மேலே வர அளவுக்கு ஒரு கால் கிலோவாவது ஊற்றணும். இல்லை இது நம்ம ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா இது பாருங்கள், இப்படி எண்ணெய் ஊற்றுனாவே போதும், ரொம்ப தேவையில்லை. ஏன்னா நம்ம அப்பப்போ செஞ்சிங்கன்னா இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஒரு ஆறு மாதம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி எப்படி பண்ணணுங்கிறது இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறையா ரெசிபிஸு, நிறையா அதே மாதிரி கேக் ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் சாப்பாடு வேண்டாங்க நினைக்கிறவங்களுக்கு முன்னாடி போய் ஒரு தட்டு எடுத்துகிட்டு போய் அந்த தட்டில் கொஞ்சம் சாப்பாடு இது கூட சேர்த்து அவங்க முன்னாடி சாப்பிட்டு பாருங்கள், அவங்களுக்கு வாயில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு tasty யாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நல்ல நல்ல ரெசிபிஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். பாருங்கள், இப்போ ஒரு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். நீங்களும் உப்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் மட்டும் இல்லை, வெளியும் ஒரு வாரத்தம் வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிடுங்க. இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். என்னடா வெங்காயம் ஆட் பண்ணுறாங்கன்னு நினைக்காதுங்க. இதுதான் இதில் இதில் இருக்கிற பெரிய ட்ரிப் ட்ரிக்கு அண்டு டிப்பு. இது வந்து எடுத்துகிட்டு போய் சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு ப்ளீஸ் கே கமெண்ட் செக்ஷனில் கேள் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்களும் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணுங்கள். Thank you, bye bye.